சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. அனைத்து ஐயப்ப உறவுகளுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். இந்த வீடியோ 8/12/2025 காலை 5:50 மணிக்கு எடுக்கப்பட்டது. ஸ்பாட் புக்கிங் கூட்ட நிலவரங்கள் எவ்வாறு உள்ளது, உடனடியாக டிக்கெட் கிடைக்குமா என்று பல பக்தர்கள் தொடர்ந்து கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். தற்போது உள்ள சபரிமலை சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் கூட்டம் என்பது ஒரு சில நேரங்களில் இருக்கத்தான் செய்கிறது, ஒரு சில நேரங்களில் கூட்டம் குறைவாக இருக்கிறது. இந்த ஸ்பாட் புக்கிங்கை பொறுத்த வரைக்கும் சன்னிதானத்தில் உள்ள கூட்ட நிலவரங்களை பொறுத்து தான் உங்களுக்கான டிக்கெட் வழங்கப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் அனைத்து ஐயப்ப பக்தர்களும் எப்பொழுதும் தரிசனம் என்பது உடனடியாக கிடைக்க வேண்டும் என்ற மனநிலையில் சபரிமலை வர வேண்டாம். கூட்ட நிலவரங்கள் மாறுதலுக்கு உட்பட்டது. எந்த நேரம் கூட்டம் வரும், எந்த நேரம் கூட்டம் குறைவாக இருக்கும் என்று கணிக்க முடியாத ஒரு சூழலில்தான் சபரிமலை சன்னிதானம் தற்போது இருக்கிறது. ஏனென்றால் உங்களுக்கு தற்போது டிக்கெட் அதிகமாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு ஏற்றாற்போல் உங்களுடைய பயண திட்டமிடலை வகித்துக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் பகவானின் தரிசனம் என்பது நிச்சயம் கிடைக்கும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.